Hi friends, welcome to Next Day 360. உடல்நலம் சார்ந்த பல பதிவுகளை தொடர்ந்து நம்ம சேனல் மூலமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு இந்த இருமல் தும்மல்னால அவதிப்படுறவங்க எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆண்டினுடைய இறுதி மாதங்களில் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆனதுமே அவங்களுக்கு இருமலும் சேர்ந்து கூடவே ஸ்டார்ட் ஆயிரும். அது கூட சேர்த்து ஒரு சிலருக்கு தும்மலும் இருக்கும். ஸோ எப்போ பாரு தும்மிக்கிட்டே இருப்பாங்க. இல்லை காலையில் தும்முவாங்க, நைட் ஆரம்பிச்சுன்னா தும்ம ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி வீட்டில் அவங்களால ஒய்ஃப் தொல்லையை கூட சமாளிச்சிட முடியும் போல, ஆனால் இந்த இருமல் தொல்லையை சமாளிக்கவே முடியலை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 5 மூலிகைகளை பயன்படுத்துனீங்கன்னா போதும். இதை ப்ரிப்பேர் பண்ணுறது, யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த 5 மூலிகைகளும் உங்களுக்கு பவுடர்ஸாகவே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த பவுடர்ஸ் வேணும் அப்படின்னாலும் கீழே ப்ராடக்ட்ஸில் நான் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லையும் பை பண்ணிக்கலாம். ஸோ இதை எப்படி சாப்பிடணும், எப்பப்போ சாப்பிடணும், இதில் இருக்க எந்த பொருள் உங்களுக்கு அந்த இருமல் தும்மலை வந்து கிளியர் பண்ணுறதுக்கு, முழுவதுமாக குணப்படுத்துறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யும் அப்படின்றத ஒரு மெயின் வீடியோவாக நான் பதிவு பண்ணியிருக்கேன். ஸோ கீழே அந்த வீடியோவோட லிங்க் நான் ஆட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணி அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதனால குணமாகும், எந்த மாதிரியான 5 மூலிகைகள் நம்ம எப்படி சாப்பிடணும் அப்படின்றது தெரியும். ஸோ நீங்கள் தீராத இருமல் தும்மல் பிரச்சனையால் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான். ஸோ இது நிறைய பேத்துக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு, உங்களுக்கும் குணமாகும் அப்படின்னு நான் நம்புறேன். அனைவரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றத நம்ம சேனலோட முக்கிய நோக்கம். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.